அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா குறிஞ்சி நில தலைவன் பழனி முருகன் கோயிலுக்கு அருகில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்றத அந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறீங்க. சினிமா துறையில் நீண்ட காலமாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய எனது நண்பர் இசையமைப்பாளராக பல ஆண்டு காலம் பயணம் பண்ணி இப்போ வந்து இயக்குனராகவும் இதில் வந்து பரிமாணம் எடுத்திருக்காரு. அவர்கிட்ட இப்போ சந்திக்க வந்திருக்கோம். வாங்க, அவர்கிட்டயே நிறையா பேச வேண்டியது இருக்குது. பேசி நிறையா விஷயங்களை அவர்கிட்ட வாங்கிக்கலாம். சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வெற்றி சொல்வதை செயலாக்குவோம். நல்லா இருக்கேன் உங்களுடைய புண்ணியத்தில்.
சார் இப்போ வந்து நீண்ட காலமாக இசைத்துறையில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு இயக்குனராகவும், அதான் திரைப்பட இயக்குனராகவும் நீங்கள் வந்து பரிமாணம் எடுத்திருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நான் வந்து இசையமைப்பாளராக திரைத்துறையில் 2016 தப்பாட்டம் அப்படிங்கிற திரைப்படத்து மூலிமா இசையமைப்பாளராக திரையுலகத்துக்கு அறிமுகமானேன். அதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 30 ஆண்டுகளாக நிறைய இசை மேடைகளை பெரிய பெரிய ஜாம்பவான்களோடு சேர்ந்து இசை மேடைகளில் பரிமாணங்கள் செஞ்சுருக்கேன். இசையோடவே வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய தாக்கம் தான் நான் ஒரு இசையமைப்பாளராக திரையுலகில் வந்தது. தொடர்ந்து ஒரு 5 படங்கள் இசையமைச்சிருக்கிறேன். தப்பாட்டம் அப்படிங்கிற படத்தில் பழனி பாலுங்கிற பேரில், அதுக்கப்புறம் குற்றப்பின்னணி, தென் தமிழகம், வீமன் அப்படிங்கிற படத்தில் ஜித் அப்படிங்கிற பேரில் இசையமைச்சேன். இப்போ ஜித் பழனி பாலு அப்படிங்கிற பெயரில் ஒரு புதுசாக ஒரு படத்தை இயக்கியிருக்கேன். படம் முடிஞ்சு ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. எடிட்டிங் ஒர்க் முடிஞ்சு இப்போ ரீரெக்கார்டிங் ஒர்க்குக்கான நோட்ஸ் எழுதிட்டுருக்கேன். ஸோ சிறப்பாக படம் வரும். இன்னும் ஒரு சில தினங்களில் இந்த படத்துக்கான டைட்டில் வெளியிட போகிறோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 1 மந்தில் கம்ப்ளீட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு முடிஞ்சு படம் திரைக்கு வர உள்ளது. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
சார் இப்போ கண்டிப்பாக நல்ல படங்களுக்கு மக்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் சார். இப்போ கூடுதலாக ஒரு கேள்வி என்னென்னா சார், இப்போ நிறையா படங்கள் திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் திரைப்படங்கள் வந்து ஆங்கிலத்திலே பேர் வச்சு வருது. அந்த வகையில் உங்கள்கிட்ட கேள, ஏன்னா நீங்கள் ஒரு படைப்பாளனாக இருக்கிறதுனால இப்போ நீங்கள் இயக்கிக்கிட்டு இருக்க இந்த படத்துக்கு பேர் எப்படி சார் தமிழில் வைப்பீங்களா, எப்படி சார் இருக்கும்?
இல்லை, கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா என்னுடைய நீண்டகால ஆசையை வந்து ஒரு ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணும், ஏதோ ஒரு விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான படைப்பு தான் இந்த படைப்பு. இந்த படத்தில் கண்டிப்பாக சுத்தமான தூய தமிழில் இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகள் தான் கண்டிப்பாக உறுதியாக வரும். கண்டிப்பாக இங்கிலீஷ் வேர்டு வராது. அடுத்த படங்களுக்கு வரலாம்.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட் என்னுடைய முதல் படத்தில் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை.
ஏன் சார் இப்போ ஏன்னா இது தமிழ் படத்தில் வந்து இப்போ நிறையா படங்களில் வந்து ஆங்கிலத்தில் டைட்டில் வைக்கிறாங்களா, அதை பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அது ஏதோ அந்த படத்துக்கு அவங்களுக்கு கண்டென்ட் தேவைப்பட்டிருக்கும் வச்சுருப்பாங்க. அது நம்ம கருத்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக என்னுடைய படத்துக்கு தூய தமிழ் தான்.
இல்லை சார், இந்த கேள்வியை நான் மறுபடியும் முன்வைக்கிறேன்றதில் ஒன்றும் இது உள்நோக்கம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஆங்கில படங்களில் வந்து எந்த ஒரு ஆங்கில படத்தையும் வந்து ஹிந்தியில் பேர் வைக்கிறது இல்லை, அல்லது வந்து தமிழில் பேர் வைக்கிறதே இல்லை ஆங்கில படங்களுக்கு. இப்போ நம்ம மட்டும் ஏன் சார் தமிழ் படத்துக்கு ஏன் ஆங்கிலத்தில் பேர் வைக்கணும் அப்படின்றது எனக்கு புரியல.
இல்லை இல்லை இல்லை, அது வந்து வேர்ல்டு லாங்குவேஜ்னு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அதை யோசிக்கணும்.
ம்,
ஸோ தமிழ் என்பது ஒரு ஸ்டேட்டு, நம்மளுடைய கல்ச்சுரலாக இருக்கலாம், நம்முடைய தாய்மொழியாக இருக்கலாம். பட்டு ஒரு படைப்பை வந்து உலகளாவிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ஆங்கில நேம் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தயாரிப்பாளரோ அந்த இயக்குனரோ யோசிச்சிருக்கலாம்.
யோசிச்சிருக்கலாம் கண்டிப்பாக. ஆனால் நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து தமிழில் தான் பேர் வைக்க போகிறீங்க.
கண்டிப்பாக தமிழில் தான் வைக்க போகிறேன்.
கண்டிப்பாக சார். இந்த படம் வந்து நீங்கள் வந்து இப்போ கதையை ஒன்றும் சொல்ல வேணாம், எதை பேஸ் பண்ணுறது இதோட பேஸிங்?
அதாவது இந்த படத்தில் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, உலகத்தில் தவறான நபர்கள், நல்லவர்கள், கெட்டவர்கள் அப்படிங்கிறது எல்லாம் கலந்தது தான் உலகம், கலந்தது தான் வாழ்க்கை அப்படிங்கிறது நேச்சுரல். அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா ஒரு குற்றவாளி இல்லை அப்படின்னா காவல்துறைக்கு வேலை இல்லை, வழக்கறிஞருக்கு வேலை இல்லை.
ம்
ஸோ எல்லாமே நடக்கும், எல்லாமே உண்டது, எல்லாமே கசப்பு, இனிப்பு, புளிப்பு மாதிரி வாழ்க்கையில் எல்லா சம்பவங்களும் ஒன்று கூடினது தான் உலகம், வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி நம்மளை சுற்றி நிறையா விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும்.
ம்
அதை நம்ம வந்து தவிர்த்துக்கிட்டே போனாலும் கூட ஒரு சில நேரங்களில் அது நம்ம மேலே வந்து பாதிப்புக்கு உள்ளாகி சம்மந்தமே இல்லாத நபர்கள்லாம் அந்த பாதிப்பில் சிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில கெட்ட நபர்கள்னால நல்லவர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம காட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம் சார். இப்போ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 படங்களுக்கு மேலே நல்ல இசை கொடுத்துருக்கீங்க. மக்கள் அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டமே இருக்குன்னு சொல்லலாம். அதே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனராகவும் நீங்கள் வந்து பரிணாமம் எடுத்திருக்கீங்க. இதுக்கு என்ன சார் காரணம், அடிப்படை காரணம் என்ன?
இல்லை, நான் இப்போ ஒரு ஒரு சில எண்ணங்கள் வந்து எப்போவுமே ஒரு திரையுலகத்துக்கு வந்து ஹெட் அப்படின்னா டைரக்டர் தான்.
ம் ம்
அவங்க எடுக்கக்கூடிய முடிவு தான். அது சரியான முடிவாக இருக்கலாம் அல்லது ஒரு நெகட்டிவான விஷயமாக கூட அமைஞ்சிடலாம். அதுக்கு எல்லாமே காரணகர்த்தா ஹெட் ஆஃப் the department வந்து டைரக்டர் தான்.
ம் ம்
ப்ரொடியூசருங்க வந்து பணம் கொடுக்கலாம், பட் அந்த படத்தினுடைய வெற்றி, தோல்வி, நல்லது கெட்டது, முடிவு எல்லாமே டேரக்டரோட கையில் தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஒரு படைப்பு கொடுக்கும் பொழுது அதை நம்ம இப்படி வரணும் அப்படி வரணுங்கிற எவ்வளோ ஒரு கற்பனைகள் இருக்கும் அல்லவா?
ம்
அதை வந்து நம்மளுடைய எண்ணங்களை, நம்ம மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம யாருடைய டிஸ்டன்ஸ் இல்லாமல் ஒரு படத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த இயக்குனர்.
வேறு வந்து இப்போ உங்கள் சின்ன வயசுலேருந்தே எப்படி ஒரு படத்தை இயக்கணுன்ற ஆசை உங்களுக்குள்ளே இருந்ததா?
இல்லை, நான் என்னுடைய சொந்த ஊர் பழனிக்கு பக்கத்தில் மேல்கருப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமம்.
ம்.
அங்கேருந்து ஸ்கூலுக்கு போகும்போதே ஒரு 4 கிலோமீட்டர் நடந்து போய் தான் படிப்பேன். அப்போவே 10th படிக்கும்பொழுதே கவிதைகள் நிறைய எழுதுவேன், பாடல்கள் எழுதுவேன். நிறைய நாடகங்கள்ல எங்கள் ஊரில் நாடகங்களில் நான் சின்ன குழந்தையிலேருந்தே நடிச்சிட்டு இருக்கேன். அதனால் நடிப்புங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது வந்து இப்போ ராஜகன் சார் மாதிரி தான், நம்ம போய் ஒருத்தர்கிட்ட வாய்ப்பு கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்களாங்கிறது வந்து டவுட்டான விஷயம் தான். நம்ம ஒரு எவிடன்ஸோடு போகணும், இப்போ ஒரு கேட்டகரியோடு போகணும்.
ம்.
அப்போ தான் நம்ம தரம் எங்கே நிப்பாட்டணும் அப்படிங்கிறத அந்த திரையுலகம் வந்து நம்மளுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும். நம்ம ஒன்றுமே இல்லாமல் போய் நின்றுட்டு இருந்தோம்னா அதுக்கான அங்கீகாரம் தான் கிடைக்கும். ஸோ அதுக்கான முழு முயற்சி தான் ஃபஸ்ட்டு திரையுலகில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இசையமைப்பாளராக உள்ளே வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளே ஒரு படம் எடுக்கணும், அதுக்காக இன்னொருத்தரை நம்ம வந்து சிரமப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த படத்தினுடைய தயாரிப்பு, இயக்கம் அனைத்தும் முழுமையாக நானாக என்னுடைய சொந்த செலவுலேயே அந்த படத்தை பண்ணிகிட்ருக்கேன்.
கண்டிப்பாக சார். ஏன்னா எப்பயுமே இந்த நம்ம தமிழக மக்கள் குறிப்பாக நல்ல திரைப்படங்களுக்கு தமிழக மக்கள் எப்பயுமே அவங்களுடைய ஆதரவை பெரிய லெவலில் கொடுப்பாங்க. அதுபோல் நீங்கள் சமூகத்தின் மீதும் இந்த மக்கள் மீதும் அக்கறையோட ஒரு தரமான படத்தை நீங்களே சொந்த செலவில் தயார் பண்ணுறீங்க. அதுக்கு எங்களுடைய CINEMA LAUNCHER channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய நல்ல எண்ணங்களும் சிந்தனையும் செயலும் வெற்றியடைய குறிஞ்சி நில தலைவன் முருகனிடம் நாங்களும் வேண்டிக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.